இறை இயேசுவில் பிரியமுள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் புனித காணிக்கை அன்னையின் திருவிழா வாழ்த்துக்களை பெருமகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுள் என்னும் பரலோக பேரின்பத்திற்கு நம்மை கடத்தி செல்வதற்காக இறைவனால் படைக்கப்பட்ட ஓர் அற்புத படைப்புதான் அன்னை மரியாள். ஆன்மீகம் என்பது ஒரு வெறுமையான இறை பக்தி அல்ல. அது விசுவாசம் என்னும் ஒளி வீச்சு கொண்டு இறைவன் என்னும் பேரொளியை காணும் பெரும் முயற்சி. இம்முயற்சியின்றி இறை பக்தி கொண்டிருப்பது அர்த்தமற்றது. அது பாதை தெரியாத ஒருவரின் பயணத்தை போன்ற முயற்சி. தேடலின் பாதையில் அன்னை மரியாளின் சுவடுகளின் வெப்பம் பல அனுபவங்களை வெளிப்படுத்தின. அவளது அனுபவங்கள் வாழ்வோடு உரசப்பட சில சுட்டன, சில தொட்டன, வியப்பும் மகிழ்ச்சியும் வாழ்வில் மிளிர்ந்தன. அர்ப்பண வாழ்வில் அன்னை மரியாளின் ஆழ்ந்த அனுபவங்களுக்கு உரு கொடுத்து அன்னையின் அர்ப்பண வாழ்வை தங்களின் அர்ப்பண வாழ்வோடு இணைத்து புதிய மரியாளாக வாழ விடுக்கும் அழைப்பு ஒரு சவால் நிறைந்த அழைப்பு என்பதை இன்றைய திருவிழா நமக்கு உணர்த்துகிறது. மூவொரு இறைவனிடம் மனுக்குல மீட்புக்காக தான் தன் தாயின் திருவயிற்றில் கருவாக இருக்கும் போதே பரிந்துரை செய்தார்கள் அன்னை மரியாள். உலகில் பிறந்த பின் தான் தவறு செய்ய நேரிட்டால் தாயின் கருவிலேயே தன்னை கரைத்து விடும்படி இறைவனிடம் வேண்டினாள் நம் அன்னை மரியாள். தான் உலகில் பிறந்த பின் பேசுவதற்கு சக்தி பெற்றிருந்தும் இறை திருவுளப்படி பதினெட்டு மாதங்கள் வரை மனிதர்களிடம் பேசியதே இல்லை. இறைவனிடமும் தூதர்களிடம் மட்டுமே உரையாடி வந்தார்கள். முதன் முதலாக மனிதர்களிடம் பேசுவதற்கு முன் தன் பேச்சினால் தவறு நேராதிருக்க வேண்டுமென்று மன்றாடினார்கள். இவ்வாறு அருள் வரங்களிலும் இறை பராமரிப்பிலும் வளர்ந்த அன்னை மரியாள் புனித அன்னாள் சுவக்கீன் அவர்களால் தேவாலயத்தில் மூன்று வயதில் காணிக்கையாக ஒப்புக்கொடுக்க நுழைந்தவுடன் புனித அன்னமாளுக்கு அதிசய குரல் ஒன்று கேட்டது. நாம் தேர்ந்தெடுத்த புண்ணியவதியே வருக, எனது ஆலயத்தில் மிகவும் வணக்கத்துக்குரிய பலி பொருளை எமக்கு தருக என கூக்குரல் ஒலிந்ததாக பாரம்பரியம் கூறுகிறது.
அன்னை மரியாவை இன்று வரை அகிலமே போற்றி புகழ்கிறது என்றால் காரணம், மூன்று வயது முதல் பனிரெண்டு வயது வரை ஆலயத்தில் கடவுளோடு இணைந்திருந்ததுதான். ஒன்பது ஆண்டுகள் இறைவன் தம் திருவுளத்தை நிறைவேற்றினார். அதன்பின் மரியா இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்றினார். ஒரு சகாப்தம் உருவாக பல சப்தங்கள் தேவை. அந்த சப்தங்கள் ஆண்டவரின் சப்தமாக இருந்துவிட்டால் ஆயிரம் ஆயிரம் சாதனைகளை படைத்து விடலாம் என்று எண்ணி தன்னை ஆண்டவனுக்கு அடிமையாக இறை அனுபவத்தால் ஆகட்டும் என்று இறைவனின் அழைப்புக்கு அடிபணிந்தார்கள். புனித காணிக்கை அன்னை திருவிழாவிலே காணிக்கையாக்கப்பட்ட மரியாளோடு காணிக்கையாக இறைவனுக்கு உவந்தளித்த அவரின் பெற்றோரையும் நினைவு கூர்ந்து கொண்டாட வேண்டும். அவர்களின் துணிச்சல் நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. அவர்களின் அர்ப்பணம் நம்மை தூண்டி எழுப்புகிறது. அவர்களின் நம்பிக்கை நம் நம்பிக்கைக்கு உந்து சக்தியாக இருக்கிறது. அர்ப்பணிக்கப்படும் ஒன்றை நாம் திரும்ப பெற இயலாது. நம்மை நாம் முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணித்துவிட்டு, இல்லை இப்போது வேண்டாம், நாளை பார்த்து கொள்ளலாம் என்று சொல்ல முடியாது. அர்ப்பணிக்கப்படும் போது அனைத்தும் முழுமையாக அர்ப்பணிக்கப்படுகிறது. உடல் மட்டும்தான் உள்ளம் அல்ல என்றெல்லாம் பிரிக்க முடியாது. அர்ப்பணிக்கப்பட்ட ஒன்று அர்ப்பணிக்கப்படுபவருக்கு சொந்தமாகி விடுகிறது. மரியாள் காணிக்கையாக்கப்பட்ட அந்த நிமிடமே கடவுளுக்கு உரியவர் ஆகிவிடுகிறார். நாமும் மீட்பின் வரலாற்றில் மரியாளைப் போல அர்ப்பண உணர்வோடு நம்மையே முழுமையாக கையளித்து முழுவதும் உமக்கே சொந்தமென்று வாழ்வதில்தான் அர்த்தமுள்ள அர்ப்பணம் முழுமை பெறும். எனவே புது வாழ்வு பெற்று புதியன செய்து இயேசுவின் லட்சிய கண்ணோட்டத்தில் பணி பார்வை பதித்து பயணத்தை தொடர்வோம். பல்வேறு பணிகளில் ஈடுபட்டுள்ள நாம் நமது பதவிகள், பொறுப்புகள், பணிகள் இவைகளில் நமது அர்ப்பணம் அர்த்தமுள்ளதாகவும் ஆழம் நிறைந்ததாகவும் நிறைவுள்ளதாகவும் இருக்க புனித காணிக்கை அன்னையிடம் இறைஞ்சுவோம். புனித காணிக்கை அன்னையை பாதுகாவலியாக கொண்டிருக்கிற தனி நபர்கள், நிறுவனங்கள் மற்றும் துறவற சபைகளுக்கு அன்னையின் ஆசீரும் ஜெபம் நிறைந்த வாழ்த்துக்களும்.